வணக்கம்.
இப்போ அந்த vallalar இடத்துல வந்து ஒரு கட்டடம் கட்டுறது அரசு முயற்சி செய்யறதுக்கு அதுக்கான வேலைகள்லாம் தொடங்கிட்டாங்க. இது பல எதிர்ப்புகளை மீறி அரசு அந்த இடத்துல கட்டடம் கட்டுவதற்கான நோக்கம் என்னவா இருக்கும்? இது குறித்து வழக்குகளும் இப்போ விசாரணை நேற்று கூட வந்தது.
அரசு நோக்கம் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல. ஏன்னா பட் 100 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் இது. ஆனால் அதனுடைய பெருவெளி என்பது மொத்தம் தானம் கொடுத்த நிலம்தான். vallalarுக்காக அந்த பார்வதிபுரம் மக்கள் வந்து தானம் கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் 1867 தானம் கொடுத்துருக்காங்க. அது வந்து தர்மசாலைன்னு தான் சொல்லப்படுகிறது. தர்மசாலைனாக்கா தர்மம் பண்ணணும். அதாவது உணவு வந்து உணவு இல்லைன்ற அந்த பாரதியார் சொன்ன மாதிரி ஜகத்தினை அழித்திடுவோம் என்கின்ற கோட்பாடுக்கு ஏற்ப உணவு இல்லாத ஒரு பஞ்சம் இல்லாத ஒரு நிலையை உருவாக்கணுன்ற எண்ணத்தில் vallalar அவர்கள் உட்படுத்தி உணவு கொடுக்கணும் என்பதற்காக தான் தர்மசாலைன்னு போட்டு அந்த இடத்துல பண்ணணும்னாரு. ஆனால் அந்த இடத்துல எந்த கட்டடம் கட்டக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 15 லட்சம் மக்கள் வந்து கூடுகிறார்கள். எள்ளு போட்டால் கூட கீழே வந்து விழக்கூடாது, அது எண்ணெயாக தான் வரணுன்ற ஒரு நோக்கத்தில் சொல்லப்பட்டது. இன்னும் போக போக காலங்கள் போக போக இன்னும் கூட்டங்கள் அதிகம் வரும்ன்றது vallalarுடைய எண்ணம். அதனால் அது உருவாக்கப்பட்டது. அந்த 106 ஏக்கரில் இன்னைக்கு அரசு வந்து அந்த இடத்த, அதுவும் போகிற வழியில் சாலை மெயின் ரோட்லேருந்து உள்ளே போகிறாங்கன்னா அந்த வழி பாதையில் ஒரு 3.5 ஏக்கரில் நாங்கள் டாய்லெட் கட்டுகிறோம், நாங்கள் பிரம்மாண்டமான சூட்டு கட்டுகிறோம்ன்ற vallalar வந்து ஒரு சிம்பிளிசிட்டி, அதாவது ஒரு எந்தவித ஆடம்பரமும் இல்லாமல் சர்வ சாதாரணமான மக்கள் ஜோதியை தரிசித்து இதுவே கடவுள் என்று கும்பிடடா, உன்னை தான் உன்னுடைய கடவுள் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இன்னைக்கு சனாதனத்தை பற்றி இன்னைக்கு சொல்கிறது மாதிரி அன்னைக்கு அந்த காலத்திலேயே அனைவருக்குமான ஒரு இறைவனை அருள் பாவிக்கணும்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கார். அதில் வந்து எந்த விதமான கட்டுமானம் கட்டக்கூடாது. இவங்க வந்து இப்போ பிரம்மாண்டமாக கட்டுறாங்க. இன்னொன்று, புலால் உண்பவர்கள், மது அருந்துபவர்கள் இந்த வாசல் தாண்டி வராதீர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இப்போ அந்த இடத்துலயே போயிட்டு இவ்வளோ பெரிய கட்டடம் கட்டிட்டு அதில் ஒரு ஆடம்பரமாக, நேற்று அந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு ஆடம்பரமான ஒரு வீடியோ, அவ்வளோ ஆடம்பரமான ஒரு கட்டடம் தேவையா அங்கே? உலக அளவிய தேவை. எஸ், அவருடைய செயல்பாடுகளை vallalarுடைய புகழை எடுத்துக்கிட்டு போகிறது ஒரு நல்ல நோக்கமாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு நிலங்களில் அதே மாவட்டத்தில் இல்லை அதே vadalurலேயே எங்கே வேணுமாலும் கட்டலாம். அது ஒன்றும் அதனால் ஒன்றும் கெடுதல் வரப்போகிறதில்ல. ஆனால் அதை விட்டு விட்டு அந்த பெருவெளி என்கின்ற இடத்துலையே கட்ட நினைக்கிறது தவறு ஒன்று. இன்னொன்று, யாருக்கான நம்ம ஜனநாயக முறைப்படி மக்களாட்சி நடக்கின்றது. மக்களாட்சி நடத்துபவர்கள் மக்கள் பிரதிநிதிகள். இந்த மக்கள் பிரதிநிதிகள் மக்கள் விருப்பத்திற்கேற்பதானே செயல்படணும். அந்த பார்வதிபுர மக்கள் அவங்க மூதாதையர்கள் கொடுத்தவருடைய நிலத்துல இன்னைக்கு வந்து அவங்க பேரம் பேத்திலாம் அங்க இருக்காங்க. அவங்க இங்க இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு கேட்கும்போது அவங்கள எந்த விதமான ஒரு அவங்க விருப்பு வெறுப்புகளை தெரிஞ்சிக்காம அரசு இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை செய்யறது, அதுவும் 100 கோடி ரூபாய் மக்கள் வரி பணத்தை கொண்டு இந்த ப்ராஜெக்டை செய்யறது, அது இப்போ கடனில் உள்ள தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை எடுத்துட்டு போறது மிகவும் தவறானது. அந்த மக்களை வந்து போராட்டும் போது அந்த ஏற்கனவே குழி வெட்டியிருக்காங்க, அதுல இறங்குறாங்கன்றதுக்காக காவல்துறை அடித்து உதைத்திருக்கிறது. உதைத்து விட்டு எஃப்ஐஆர், காவல்துறை அடிச்சதாக எஃப்ஐஆர். பாவம் அந்த வயதான அம்மா எங்களிடம் காட்டுறாங்க கையில, பாருங்க ஐயா எப்படி அடிச்சிருக்காங்கன்னுட்டு. அதே மாதிரி கஞ்சா கேஸ் போட்டு விடுவோன்னு மிரட்டி இருக்காங்க. இதெல்லாம் என்னது? காவல்துறை என்ன என்ன செயல்பாடு இது? யாருக்கான செயல்பாடு? யாருக்கான காவல்துறை? மக்களுக்கான காவல்துறை தானே. இதையெல்லாம் செய்வது தவறு. மக்களுடைய விருப்பத்திற்கு ஏற்பதான் அரசு செயல்பட வேண்டும். மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏற்பதான் அரசு செயல்பட வேண்டும். எதுவும் இல்லாம தன்னிச்சையாக தன்னுடைய விருப்பத்திற்கேற்ப தனக்கு சாதகமான சூழலை செய்கிறது தப்பு. அது நம்ம அரசியல் சாசனத்திற்கு எதிரானதும் கூட.
இல்லை, இப்போ அந்த வழக்கு விசாரணையில் எந்த நிலையில்?
வழக்கை பொறுத்த மட்டும் நேற்று இதில் வந்து அது எந்தவித உத்தரவும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அரசு சொல்றது 70 ஏக்கர் தான் அந்த நிலங்கள் இருக்கு, 106 ஏக்கர்ல 70 நிலங்கள் இருக்கு, மீதி 30 ஏக்கர் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது என்பதுதான் அங்கே ஊர்ஜிதமாகிறது. நேற்று வழக்கில் நீதிமன்றம் அந்த 30 ஏக்கரையும் ஆக்கிரமிப்பு செய்தவர்களை ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றிவிட்டு மீண்டும் 106 ஏக்கரை அதே நிலையில் கொண்டு வாருங்கள் என்றார்கள். அதே போது அரசு வந்து எந்தவித அனுமதியும் பெறவில்லை. அதுதான் இது நான் நேற்று வாதத்தின் பிரகாரம் தெரியுது. பிளானிங் கமிஷனோ யார்கிட்டையும் எந்த விதமான அனுமதியும் பெறலை. அதனால சட்ட ரீதியான அனைத்து அனுமதிகளையும் பெற்று அரசு நடத்த வேண்டும் என்று சொல்லி தான் உத்தரவிட்டிருக்கிறது நேற்று அரசு நீதிமன்றம்.
இல்லை, இப்போ அந்த இதெல்லாம் காலி பண்ணணும்னா இத்தனை ஆண்டு காலம் இருந்தவர்களே அங்கே காலி செஞ்சிருவாங்க.
பண்ணி தான் ஆகணும். இப்போ அவங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் HRNC கிட்ட இருக்கிறதுனால அந்த நிலங்கள் வந்து HRNC கண்ட்ரோல்னு சொல்லப்படுறதுனால, அதாவது இந்து சமய நல அறநிலைத்துறை கிட்ட இருக்கிறதுனால அதையெல்லாம் எடுத்து விட்டு அந்த ஆக்கிரமிப்புகளுக்கு நோட்டீஸ் கொடுத்து அவர்களையெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு தான் அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க.
vallalar இது இந்த அறநிலைத்துறையை இணைச்சிட்டாங்களே.
ஆமாம், vallalarுடைய சபையை வந்து அதனுடைய கட்டுப்பாட்டை வந்து அறநிலைத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதுவே பெரிய ஒரு தவறான போக்கு தான். ஏன்னா இந்து சமய அறநிலைத்துறை இந்து என்கின்றது வருகிறது. ஆனால் vallalarுடைய இதுல வந்து அவர் இந்து என்று எங்கேயுமே சொல்லலை. அவர் அனைவருக்கும் தான் சொல்லியிருக்கார். வேதங்களுக்கு எல்லாருக்கும் அப்பாற்பட்டு தான் அவர் சொல்லியிருக்கார்.
அதில் அவர் வந்து எல்லா மதத்தையும் தான் குறிப்பிட்டிருக்கார். ஆனால் இங்கே அந்த இந்து அறநிலைத்துறை என்பதே அதுவே தவறு இருக்குங்க. இதையெல்லாம் எதிர்க்க வேண்டிய கடன் இருக்குது. அது பார்க்கணும் அடுத்த கட்டத்துக்கு.
அடுத்தடுத்து vallalar அந்த இது பல்வேறு வழக்குகளும் தொடர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குல்ல.
கண்டிப்பாக இருக்குது. இப்போ எங்களுடைய இதில் பார்த்தீங்கன்னா கூட நான் இருக்கிறது vallalar நகரில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அந்த வீட்டுக்கு இப்போ ஒரு 3 வீடுகள் தள்ளியே நான் என்னுடைய இளம் வயதெல்லாம் நிறைய போக்கியிருக்கேன் நண்பர்களோடெல்லாம். இன்னைக்கு அந்த 26 ஆண்டுகள் வாழ்ந்த vallalarுடைய வீட்டை அரசு எடுக்கல. இந்த vallalar நகர்ல இது வந்து துறைமுக பகுதியை சார்ந்தது. இந்த துறைமுக பகுதியினுடைய மக்கள் உறுப்பினர் யார்? திரு சேகர் பாபு அவர்கள். சேகர் பாபு என்ன அமைச்சர்? இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அமைச்சர். அவருடைய தொகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு vallalar வீட்டை இந்த அரசு கையகப்படுத்தி அதை புனரமைப்பு செய்து அதை எதுவுமே செய்யாத ஒரு பட்சத்துல அங்க மட்டும் ஒரு பெருவெளி என்று ஓப்பனா இருக்கிற இடத்த மட்டும் அரசு எடுப்பது மிகவும் தவறு.
இப்போ இது இதன் பின்னணியில் ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறதா மக்கள்
கண்டிப்பா கண்டிப்பா இருந்து ஆகணும். இப்ப செயல்படுவதை பார்த்தாக்கா இருந்து ஆகணும். அது பல ரகத்துல சொல்றாங்க, எனக்கு தெரியல. ஒரு 100 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் என்பதனால நமக்கு எல்லா ஊடகங்கள்லையும் வலைதளங்களையும் சொல்வது என்றென்றால் 60% லஞ்சமாக போகும், 40% செயல்படும் என்று சொல்கிறார்கள். அது போன்றெல்லாம் இதனை இருக்கான்னு நமக்கு தெரியாது. அது எல்லாம் என்ன நோக்கத்தினால செய்கிறாங்கன்னு தெரியல. இதை அப்போ ஒரு பிரம்மாண்டமான கட்டடத்தை மட்டும் வீடியோவை நேற்று ப்ரெசன்டேஷன் பண்ணாங்க. ஒரு பிரம்மாண்டமான கட்டடம், அதில் மாற்று கருத்து இல்லை.
இது மாதிரி வரப்போகிறது அப்படிங்கிறது.
அது அயோத்திய ராமர் கோயில் அங்கே கட்டுனதுனால தமிழகத்தில் இவங்க இது மாதிரி இங்கே கட்டலாம்னு நினைக்கிறாங்களான்னு கூட தெரியல எனக்கு. பட் இருக்கலாம்
இல்லை, இவங்க திராவிட அரசு வந்து பெரியாரிசம் பேசுபவர்களுக்கு இது ஒரு தேவையற்ற செயலாக தான்
கண்டிப்பா. அதுதான் அதுதான் அதான் இப்போ அதாவது இறைவன் மீது பற்ற நம்பிக்கை இல்லாதவர்கள், பற்றற்றவர்கள், இறைவனுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று பேசுபவர்கள் அவர்கள் ஆட்சியின் காலத்தில் ஆட்சி அமைத்திருக்க நேரத்தில் இப்படி ஒரு ஒரு ஆன்மீகத்தன்மை இதை உள்ள இடத்துல இவர்கள் அத்துமீறி செயல்படுவது, மக்கள் விரோதமாக செயல்படுவது தவறானது, தவறான போக்கு இவர்கள்.
நம்பிக்கை. vallalar அவர்களும் வந்து நீதான் கடவுள், வந்து ஒரு கடவுள் யாரும் இல்லை, அவரே வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. ஆனா இவர்கள் வந்து இப்போ இதை எடுத்து போவது வந்து எந்த இடத்துல கொண்டு போய் நிற்க வைக்கும்னு நினைக்கிறீங்க?
அது vallalarே முடிவு செய்து கொள்ளட்டும். அவரே முடிவு செய்து, அதாவது கருணை இல்ல ஆட்சி சொல்லியிருக்காரு, அவருடைய பாடல்கள்ல இருக்கு, எப்படி கலைந்து போகணும் என்பதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதே போல இவர்களுடைய செயல்பாடுகள் அவர்களுக்கு உண்டான பலனை அதையே அனுபவிப்பார்கள்.
நன்றி.
நன்றிம்மா, நன்றி.